ஆந்திர மாநிலம் சித்தூரில் மாமன்னர் மருதுபாண்டி சகோதரர்களுக்கு சிலை நிறுவிய ஆந்திர மாநில முதலியார் நலன் மற்றும் மேம்பாட்டு சங்கத்தின் முன்னாள் தலைவரும் ஆந்திர மாநில முதலியார் நலன் மற்றும் மேம்பாட்டு சங்கத்தின் தலைவருமான புல்லட் டிஜி சுரேஷ் அவர்களுக்கு பாராட்டு விழா சென்னை கோடம்பாக்கம் அன்னை அஞ்சுகம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்கம் மற்றும் அறக்கட்டளைகள் தலைவரும் வாக்ஸ் குழுமத்தின் தலைவருமான இராவணன் ஞானசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி இராூரபாண்டியன் கே கணேசன் எஸ் இராஜரத்தினம் முன்னாள் ஐ பி எஸ் அதிகாரி எஸ் வனிதா தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் பாஸ்கர் மணிமாறன் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் முன்னாள் நிதி ஆலோசகர் எம் மலைச்சாமி தமிழ்நாடு குடிசை மாற்று வாரிய ஒய்வு பெற்ற நிர்வாக பொறியாளர் ஜி சேகர் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக செனட் உறுப்பினர் ஜி சரவணகுமார் அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்க முன்னாள் தலைவர் எம் சங்கரன் கேவிடி பல்நோக்கு மருத்துவமனை நிறுவனர் டி செந்தமிழ் பாரி ஆகியோரை சென்னை எம் எம்ஏஎஸ் கூட்டமைப்பின் தலைவர் அரிமா ஏ வி குமரேசன் வரவேற்று பேசினார் அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்க செயலாளர் அரிமா ஏ சரவணன் நன்றியுரை வழங்கினார் விழா நிகழ்ச்சியை சென்னை எம் எம்ஏஎஸ் கூட்டமைப்பின் செயலாளர் ஆர் முத்துக்குமார் தொகுத்து வழங்கினார் எனக்கு தாத்தா நீ தாரு என் மூஞ்சில வாசனை பாருங்க வருமா நம்ம பண்ணாதான வரும் சவரன் ராண்கள் கோரிக்கை கேட்டார் நீ வந்து தமிழ்நாடுல லீட் பண்ணு கச்சுமா நான் வந்தது ஆதரவாக இருந்தாலும் பிறந்தது தமிழ்நாடு தமிழ்நாடுன்னா எனக்கு என்னைக்கும்

நம்ம இளைஞர்களுக்கு ஒரு நல்ல பாதை அமைச்சு கொடுக்கணும் நம்ம வருங்கால இளைஞர்களுக்கு ஒரு நல்ல பாதை அமைச்சு கொடுத்த இருக்கு பத்து வருஷம் பாயிட்டு போறோம் இருக்கிறதுக்குள்ள நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த ஈகோ எல்லாம் விட்டுட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பணியாற்ற அகமூடியான புரிந்தவர்கள் அவங்களும் கிடையாது

वर्णार। विए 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 तो दे दे एक बैठक हुई है इस तरह बाला बाला टिकली हम दावे परी पुरुवा के इस तरह बड़े होकर शुरुआत है आज आल उनके सीरिया है सीरिया बाला टिकली बैठी पूरे विंडो पर नहीं गए ज़रदरन में पावनर अरुण कॉर्डियर ने हम ये टूट गए हैं अब ये नामों ने सिनेमा है

பயிற்சியிலும் ஈகை நடைபெற்றனர் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கிராம பயிற்சி சாலையில் மருதுபாணியத்தில் பயிற்சி பெற்றனர் ஈக செய்த சேவை செய்த மருதுபாணியர்கள் சேது மன்னனின் சேதுபதி மன்னரின் அன்பை பெற்றனர் கால பொருள் மொழியது போயினால் சோமை மற்ற பொத்து மணிகளாவர் சேதுபதி மன்னர்களிடம் திறமையாக தகுதி வாய்ந்த வீரர்கள் இருந்தால் சிவகை சிற்பை அனுபவிக்குமாறு கேள்வி கேட்டுக்கொண்டார் உடனே மருந்து அடைத்து சிவபேசமாதம் சபஸ்தானத்திற்கு அன்பு